எல்லா இடத்துலயும் தார் ஊத்தி வச்சிருக்காங்க.
ஐயோ.
நம்ம வேற கண்ணு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுனில், நாகலட்சுமி, பரிமளா தேவி. வாழ்த்துக்கள். இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லாக பாருங்க. கேட்கப்படுற கேள்விக்கான பதில் சொல்லுங்க. உங்க பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோடு வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்க ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும். Thank you friends.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அவ்வளவுதான் வேணும். ஆ? யாருப்பா வேணும்? ஆ? யார் வேணும்? அப்பா எங்கப்பா? அப்பா எங்கப்பா? அப்பா வர சொல்லு.
இந்த பாண்டி பையன் வேற அந்த தமிழ் செல்வியும் டூருக்கு கூட்டு போகணும்னு சொல்றான். ஜோதி வேற அவ வந்தா இவ வர மாட்டேங்கிறா. என்ன பண்றது? அந்த குட்டச்சி தமிழ் செல்வியை எப்படியாவது வர விடாம தடுக்கணுமே, என்ன பண்ணலாம்? ஆஹா, இதுக்கு ஒரே வழி அந்த குட்டச்சி தமிழ் செல்வியை கூப்பிட்டு நேரடியா பேசிட வேண்டியதான். தமிழ் செல்வி, தமிழ் செல்வி, எம்பிட்டு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்ன பண்ற இவ? ஏ தமிழ் செல்வி, இந்தாடி. அம்மா அம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா வேணும்? ஏண்டி எம்பிட்டு நேரம் கத்திட்டு இருக்கேன், என்னடி பண்ணிட்டு இருக்கேன் இவ்வளவு நேரம்? அடுப்படையில கொஞ்சம் வேலை இருந்துச்சுமா, சொல்லுங்கம்மா. டீ வேணுமா, காஃபி வேணுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க? முடிவா? எதம்மா கேக்குறீங்க? எதை பத்தி கேக்குறீங்க? ஒன்னும் புரியலையே. ஒன்னும் புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியாடி? இல்லம்மா, நிஜமாவே புரியல. என்னம்மா சொல்லுங்கம்மா. ஏண்டி நாங்க குடும்பமா டூருக்கு போறோம், நீ எதுக்குடி வரேன் தலையாட்டுற? அம்மா நான் வரேனே சொல்ல, பண்ணையார் ஐயாவும் பாண்டி ஐயாவும் தான் கூப்பிட்டாங்க, அதனால தான் சொன்னேன். அவங்க கூப்பிட்டா உடனே இழிச்சுக்கிட்டு வந்துருவியா? என்னால வர முடியாதுன்னு உறுதியா சொல்ல வேண்டியதானே? இல்லம்மா, நான் வந்தா மீனாட்சி அம்மாவுக்கு உதவியா இருக்கும் தான் பண்ணையார் சொன்னாரு, அதனாலதாம்மா சரினே. இப்ப நான் சொல்றதை கேளு, நீ வரக்கூடாது. யார் கூப்பிட்டாலும் நீ வரக்கூடாது. அது எப்படிம்மா முடியும்? பண்ணையார் ஐயா சொல்லி நான் போகாம இருந்தா அது நல்லாவா இருக்கும்? ஏய் நான் சொல்றதை கேளுடி, நீ வரக்கூடாது. ஏதாவது காரணம் சொல்லி நான் வர முடியாதுன்னு சொல்லு. என்ன யோசிக்கிற? சரியா? என்னை மன்னிச்சிருங்க லட்சுமி அம்மா, பண்ணையார் ஐயா சொன்னா நான் கண்டிப்பா போய் தான் ஆவேன். என்னால தட்டி பேச முடியாது, என்னை மன்னிச்சிருங்க, நான் வரேன். ஏ நில்லடி நில்லடி, எவ்வளவு திமிரு பாரு இந்த குட்டச்சிக்கு. நம்ம இம்புட்டு தூரம் சொல்லியும் பண்ணையார் சொன்னாதான் கேட்பேன் கீப்பேங்கிறா. உனக்கு இருக்குடி ஒரு நாள்.
என்னம்மா சொல்லிட்டு போறா அந்த தமிழ்ச்செல்வி?
ஏ ஜோதி, நம்ம கூட டூருக்கு வரக்கூடாதுன்னு அம்புடு சொல்லியும் அந்த குட்டச்சி தமிழ் செல்வி பண்ணையார சொன்னா நான் கேட்பேன், நீங்க சொன்னா கேட்க மாட்டேன் திமிரா பேசிட்டு போறாடி.
அம்மா, அவ பிச்சைக்காரி தான், ஆனா ரொம்ப திமிரு பிடிச்சவ. அவளுக்கெல்லாம் இது மாதிரி சொன்னா கேட்க மாட்டா. நான் பாத்துக்கிறேன், நீ விடு.
நீ என்னடி பண்ண போற ஜோதி?
அவளுக்கெல்லாம் சொன்னா கேட்க மாட்டா, செய்யற மாதிரி செஞ்சா அவளாலே வர முடியாது. நான் பாத்துக்கிறேன், இதுல நீ தலையிடாத. ஏ தமிழ்ச்செல்வி, எப்படியாவது மாமா கிட்ட ஒட்டிக்கலான்னு பாக்குறியா? உனக்கு இருக்குடி, வைக்கிறேன்டி ஆப்பு இந்த ஜோதி.
ஆத்தா ஆத்தா.
வாடி தமிழே, இப்பதான் வேலை முடிஞ்சுச்சா? வா வா, கை காலை கழுவிட்டு வா, சோறு போட்டா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ஐயா வந்தாரா இல்லையா? ஐயா எங்க?
எதுக்குடி வந்தோனே உங்க அப்பாவை தேடுற? இன்னும் வரலையே அவர் வயல்ல இருந்து.
இன்னும் வரலையா?
ஆமா வரல. இப்ப என்ன விஷயம் சொல்லு.
ஐயா வந்தோன்னு சொல்றேன் இரு.
இந்தாடி, என்னன்னு சொல்லிட்டு போடி. என்ன இவ, ஐயா வந்தாதான் சொல்லுவேங்கிறா, என்ன விஷயமா இருக்கும்?
ஆத்தா, ஐயா வந்துட்டாரா இல்லையா?
இல்லடி, இன்னும் வரலடி. என்னன்னு தான் என்கிட்ட சொல்ல.
அது ஒண்ணும் இல்ல ஆத்தா, பண்ணையார் வீட்டில் அவங்க பாண்டி இருக்கார்ல, அவருக்கு உடல்நல சரியில்லைல்ல, அதனால டாக்டர் அவரை வெளியூர் கூட்டு போக சொல்லியிருக்காங்க.
சரி, அதுக்கு என்ன இப்ப? அப்ப நீ வேலைக்கு போவேனால அவங்க போற வரைக்கும்?
இல்லாத்தா, அவங்க வெளியூர் கொடைக்கானல் போறாங்க 4 நாளைக்கு, என்னையும் வர சொல்றாங்க.
என்னடி சொல்ற? ஒன்னி வர சொல்றாங்களா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். வயசு பிள்ளை எப்படி அனுப்புறது?
இல்லாத்தா, நான் போனா அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்ல, அதான் ஐயன்ட்ட பேசுறேன்னு சொன்னாரு பண்ணையாரு.
கண்டிப்பா உங்க ஐயெல்லாம் ஒத்துக்க மாட்டாருடி, சும்மா கடை. அவங்க போயிட்டு வரட்டும், நீ ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ.
ஐயோ, இந்த ஆத்தா வேற இப்படி சொல்லுதே, அவரை பார்க்காம நம்ம எப்படி இருக்கிறது? நான் ஐயன்ட்ட பேசிக்கிறேன் ஆத்தா, போ.
நீ ஐயன்ட்ட பேசினாலும் சரி, ஆட்டுக்குட்டிட்ட பேசினாலும் சரி, யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. வயசு பிள்ளைய அனுப்பிச்சிட்டு நாங்க இங்க என்ன வயிற்றுல துணியை கட்டிட்டு இருக்கிறதா? ஐயையோ.
ஏ லதா, என்ன கத்திட்டு இருக்க?
வாங்குங்க வாங்க, எல்லாம் உங்க மூத்த மவளாதான்.
தமிழ் செல்வி அவ என்ன பண்ணா?
ஏ தமிழே, எந்தாடி?
அப்பா எப்பப்பா வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தேன். என்னம்மா சொல்லுமா?
உங்க பண்ணையார் வீட்ல ஏதோ எல்லாம் ஊருக்கு போறாங்களா, இவளையும் கூப்பிட்டாங்களா, இவளும் போறேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா.
அம்மா, இசைய கூட கூப்பிட்டாங்க தெரியுமா?
ஏண்டி உன்னையே அனுப்ப மாட்டேன்னு சொல்றேன், இதுல வயசுக்கு வந்த பிள்ளை இசையை அனுப்புவேனா? சும்மா கலடி. இங்க பாத்தீங்களா உங்க மவளை அங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கா, என்னன்னு கேளுங்க.
ஆமா லதா, என்கிட்டயும் பண்ணையார் வந்து சொன்னாரு, அந்த பையனுக்கு உடம்பு சரியாகணும்னா ஊருக்கு கீரு கூட்டு போகணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதான் எல்லாம் புறப்படுறாங்க.
தமிழையும் கூப்பிட்டாங்க, என்கிட்ட வந்து பேசினாரு, ஒத்தாசையா இருக்கட்டும்னு சொன்னாரு.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? வயசுக்கு அந்த பிள்ளைல அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா?
லதா, பண்ணையாரு கேட்கும் போது எப்படியும் மறுப்பு சொல்ல முடியும்? அவங்க அம்மா அத்தை எல்லாரும் தாண்டி போறாங்க, போயிட்டு வரட்டும் விடு.
ஐ, அப்பாவே சரின்னு சொல்றாரு. பாத்தியா ஆத்தா, எங்க ஐயன் சரின்னு சொல்லிட்டாரு, நான் போதான் போறேன்.
ஏங்க நீங்களும் என்ன புரியாம பேசிட்டு இருக்கீங்க? வயசு புள்ளைய அனுப்பலாமா அவ்வளவு தூரம்? ஆ? நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்க ஆத்தாக்கு தெரிஞ்சா அம்புட்டுதான்.
ஆத்தாட்ட நான் பேசிக்கிறேன்டி, சரியா? நம்ம பண்ணையார் குடும்பம் தானே, அவங்க நல்லா பார்த்துப்பாங்க நம்ம தமிழ. நீ போயிட்டு வாடாமா.
ஆ சரிப்பா சரிப்பா, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஏங்க அப்படி புரியாம பேசிட்டு இருக்கீங்க? நீங்களும் அவ கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்கீங்க. இது ஒண்ணும் எனக்கு சரியா படல. என்னமோ பண்ணுங்க.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் சோறு கொண்டா, வயிறு ரொம்ப பசிக்குது.
என்னமோ போங்க, இந்த வீட்ல பொம்பளைங்க பேச்சுக்கு மதிப்பே கிடையாது.
பாண்டி பாண்டி, டே சுனிலு, வாடா வாடா, வந்து உட்காரு வா. என்னடா சுனிலு, 2-3 நாளா ஆளையே காணோம். ஒன்றும் இல்லை மச்சான் பாண்டி, கொஞ்சம் வேலையா இருந்துச்சு, அதான் வர முடியல. நீ எப்படி இருக்க? செக்கப்லாம் போனியா? ஆ போனேன்டா போனேன்டா, நேற்று தான் போயிட்டு வந்தேன். டாக்டர் வெளியூர் போக சொல்லி மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்ல, அதான் ஃபேமிலியோட போகலான்னு இருக்கோம். ரொம்ப நல்ல விஷயம்டா பாண்டி, நீ வெளியூர் போயிட்டு வந்தா உனக்கும் நல்லா இருக்கும். போயிட்டு வா போயிட்டு வா. எங்கடா போறீங்க? ஏதோ எனக்கு கொடைக்கானல் பிடிக்கும்னு வீட்டில் சொன்னாங்க, வருஷம் வருஷம் போவேனா, அதான் கொடைக்கானலே போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்கடா. டேய் மச்சான், ஆமாண்டா, உனக்கு கொடைக்கானல்லாம் உசுறு தெரியுமா? அந்த குணா கேவுக்கு போகணுன்னா உனக்கு அம்புட்டு பிடிக்கும். நம்மளாம் போயிருக்கோம்டா, மறந்துட்டியா? ஆமா சுனில், வீட்டில் கூட சொன்னாங்க வருஷம் வருஷம் நான் அங்கே போயிருவேன்னு. சரி அங்கே போனாலும் ஏதாவது ஞாபகம் வருமா என்னன்னு வீட்டில் யோசிச்சாங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா பாண்டி, போயிட்டு வா போயிட்டு வா, எல்லாம் நல்லதா நடக்கும். சுனில் பேசாம நீயும் வாயேடா.
பாண்டி மாமா, நம்ம போறது ஃபேமிலி டூர் சரியா? நீங்க என்னமோ கோயிலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி பஸ்ல எல்லாத்தையும் ஏத்திட்டு இருக்கீங்க.
அதுக்கு என்ன ஜோதி, சுனிலும் நம்ம வீட்டில் ஒருத்தன் மாதிரி தானே, என் ஃப்ரெண்டு தானே. ஏன்டா வேற யாரை கூட்டிட்டு போற இப்படி சொல்றாங்க? ஒன்றும் இல்லடா, எங்க வீட்டுக்கு வேலை செய்ய வரும்ல தமிழ்ச்செல்வி, அந்த பிள்ளையும் கூப்பிட்டேன், பார்க்க பாவமா இருந்துச்சு, சரி வரட்டும்னு. அதுக்காக ஜோதி கிண்டல் பண்ணுது. ஓஹோ, இப்போதான் புரியுது, தமிழ்ச்செல்வியை பாண்டி கூப்பிடவும் ஜோதிக்கு வயிறு எரியுது போல.
என்ன சுனிலே, வரியா?
இல்ல இல்லப்பா, நீங்க குடும்பமா போறீங்க, நான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு, நான் வரல. அது மட்டும் இல்லடா, எனக்கு கொஞ்சம் ஜோலி இருக்குடா, நான் வேலையை பார்க்கணும்டா. நம்ம உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் எப்போதும் போல வருஷம் வருஷம் டூர் போற மாதிரி போலாம்டா, சரியாடா? ஆ சரிடா சுனிலு. சரி நான் அப்ப புறப்படுறேன் பாண்டி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வாரேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா. ஆ சரி சுனில்.
இந்த மாமாக்கு வேற வேலையே இருக்காது போல. ஊர்ல இருக்க எல்லாரையும் கூப்பிடுவாங்க. நம்ம தனியா போலான்னு பார்த்தா ச்சே, எல்லா இம்சையும் நம்ம கிட்ட தான் வந்து சேருது.
என்ன ஜோதி யோசிச்சுக்கிட்டு இருக்க? திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ இனிமே தான் எடுத்து வைக்கணும் மாமா. உங்களுக்கு எல்லாரும் ஹெல்ப் என்ன கேளுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் வேணாம், தமிழ்ச்செல்வி ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி கொடுத்துட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, கிளம்புறதுதான்.
எல்லாத்துக்கும் முந்திக்கிறா பாரு இந்த தமிழ் செல்வி. சே சரி சரி மாமா.
என்ன ஒரே மேகமூட்டமா இருக்கு, மழை கிழ வரப்போதா? ஏய் இசை, இசை எங்க போனாலும்? என்ன அந்த பரிமளா வேக வேகமா நடந்து போயிட்டு இருக்கா? பரிமளா, பரிமளா.
சொல்லுங்கக்கா, என்னக்கா?
எங்கடி போயிட்டு இருக்க வேக வேகமா?
கோதுமை அரைக்க கொடுத்துருந்தேன்க்கா மில்லுல. மழை வர மாதிரி இருக்கா, அதான் போய் வாங்கிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன்.
அது சரி, நாகலட்சுமிய பாத்தியாடி? ஆளே காணோம்.
ஆமாக்கா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். நேத்துல இருந்து ஆளை காணோம். எங்க போயிட்டாங்க அந்த அக்கா?
தெரியலடி பரிமளா, குழு காசு வேற கட்டல. நாகலட்சுமியை காணோம்னு எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஊருக்கு எதுக்கும் போனாலாம் என்னன்னு தெரியல. ஏன்டி ஒரு விஷயமும் சொல்லல? அதான் ஓன்ட்டதுன்னு சொன்னாலான்னு கேட்டேன்.
இல்ல இல்லத்தாக்கா, என்கிட்டலாம் எதுவும் சொல்ல. வீடு பூட்டி கிடந்தது பார்த்தேன்.
சரி சரி, பார்த்துப்போம், வந்துருவா. சரி, நீ போய் வாங்கிட்டு வா சட்டு புட்டுன்னு.
ஆ சரிக்கா, நான் வாரேன்க்கா.
எங்கதான் போயிருப்பா அந்த நாகலட்சுமி? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கொள்ளாம போயிட்டா. வரட்டும், அவளுக்கு இருக்கு. ஏ தமிழ்ச்செல்வி, உனக்கு இந்த சோப்புல வைக்கிறேன்டி ஆப்பு. இந்த சோப்பை கீழே போட்டு போவோம். பாத்ரூம்ல எதையாவது மறந்து வச்சுட்டோம், எடுத்துட்டு வான்னு சொல்லுவோம். அவ வருவா, வலிக்கு விழுவா, கை காலை உடைச்சுப்பா. அப்புறம் எப்படி எங்க கூட டூருக்கு வருவா? ஏ டண்டனக்கா, ஏ டடக்கடக்கா, ஏ டண்டனக்கா, டகா டகா டகா. தமிழ்ச்செல்வி, உனக்கு பிளான போட்டேன்டி, வா வா. சரி சரி, ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம், அப்புறம் நம்ம வலிக்கு விட்டு விழுந்துட போறோம். நம்ம வெளியே போய் தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டு வர வைப்போம். இதான் சரியான நேரம். தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வி.
சொல்லுங்க மேடம், என்ன மேடம்?
ஒண்ணும் இல்ல, என்னோட செயினை எங்கேயோ கழட்டி வச்சுட்டேன், நீ பாத்தியா?
இல்ல மேடம், நான் எங்கேயும் பார்க்கல.
இல்ல கீழே கீழே விழுந்துருச்சான்னு தெரியல. வீடு எதுவும் கூட்டினியா? கிடைச்சதா ஏதாவது?
இல்ல மேடம், வீடெல்லாம் கூட்டினேன், எதுவுமே இல்லையே.
எங்க வச்சேன்னு தெரியலையே, எங்க வச்சிருப்பேன்? ஆ, குளிக்க போயிருந்தேன், அங்க கழட்டி வச்சாலும் வச்சிருப்பேன். கொஞ்சம் எடுத்துட்டு வரியா? பாத்ரூம்ல போய் பாக்குறியா?
ஆ சரிங்க மேடம், உங்க பாத்ரூம்ல தானே?
ஆமா ஆமா, என் ரூம் பாத்ரூம்ல தான். கொஞ்சம் செக் பண்ணி எடுத்துட்டு வா, சரியா? போ.
ஆ சரிங்க மேடம்.
போடி போ. இப்ப நடந்து போற, வரும்போது 4 பேர் தூக்கிட்டு வரணும் உன்னை. போயிட்டியா? போ போ. 5 என்றதுக்குள்ள நீ விழுந்துருவன்னு நினைக்கிறேன். கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா ஜோதி? 1 2 3 4 5. ஐயோ அம்மா, நம்ம நினைச்ச மாதிரி சவுண்ட் கேட்டுருச்சு. வலிக்கு விழுந்துட்டா நினைக்கிறேன். Jolly jolly jolly. ஐயோ, உன் கதை முடியும் நேரம் இது. தமிழ்ச்செல்வி, இதோ வரேன் வரேன்.
ஐயோ போச்சே போச்சே, இடுப்பு போச்சே. ஐயோ என்னாச்சுமா, என்னாச்சு? என்னடி என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குற?
பப்பர பேனு படுத்து கிடக்குறேல, வலிக்கு விட்டு விழுந்துட்டேன். தூக்குடி சத்த. எப்படிமா விழுந்தீங்க? முதல்ல எந்திரிங்க எந்திரிங்க.
என்ன அம்மா கீழ கிடக்குது? ஏம்மா, என்னம்மாச்சு? ஏன் கீழ கிடக்குற?
ஜோதி வந்துட்டியாடி? எவ்வளவு சோப்பு நிறைய போட்டு வச்சிருந்தா போல, வலிக்கு விட்டு விழுந்துட்டேன்டி.
நீ எதுக்கும்மா ஏன் பாத்ரூம்குள்ள வந்த? ஐயோ!
ஏ அடிக்கிற வெயில் தாங்க முடியலடி, ஒரே வெக்கையா இருந்துச்சு. உன் பாத்து டப்புல கொஞ்ச நேரம் முழுகலான்னு வந்தேன்.
ஐயோ ஐயோ, இந்த பைத்தியக்காரியை வச்சுட்டு நான் ஒரு பிளான் பண்ண முடியாது. எந்திரிம்மா, முதல்ல எந்திரி. ஏ தமிழ்செல்வி, என்ன பாத்துட்டு இருக்க? போய் பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணு. அம்மா, நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிங்க மேடம். என்னடி அம்மாவை இப்படி லுக்கு விட்டுக்கிட்டு இருக்க? முதல்ல தூக்குடி கைய கொடுத்து.
நீ எல்லாம் ஒரு தாயா? எனக்கு வாச்ச பேய்டி, நீ போடி.
என்னடி அம்மாவை மரியாதை இல்லாம பேசுற? அம்மா பாவுடி, எழுப்புடி முதல்ல.
ஏமா, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? நான் அந்த தமிழ்செல்விக்காக சோப்பு போட்டு வச்சேன். அவ வலிக்கிட்டு விழுந்து அவ கை காலை உடைச்சிட்டு நாளைக்கு டூருக்கு வர முடியாம ஆக்கணும்னு நினைச்சேன். நீ வந்து இந்த பிளான்ல சொதப்பிட்டியேம்மா.
என்னது, தமிழ் செல்விக்கு போட்ட பிளானா?
ஆமா, என் காரியத்தை கெடுத்துட்ட. சீ போ.
ஏய் நில்லுடி நில்லுடி, அம்மா அப்படியே விட்டுட்டு போகாதடி, எந்திரிக்க முடியலடி. அடி பாவி, முன்னாடியே சொல்ல மாட்டியாடி இது அவளுக்கு போட்ட பிளானுன்னு? சோப்புல வச்சா பாரு ஆப்பு எனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதி கையில வச்சிருந்த சோப்பின் நிறம் என்ன? மறுபடியும் சொல்றேன், ஜோதி கையில் வைத்திருந்த சோப்பின் நிறம் என்ன? சரியான பதில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க பேரும் அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனலை. Thank you friends.